Hi hello வணக்கம். நான் உங்கள் டைம் பாஸ் கேமர்ஸ் பேசுகிறேன். உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும் நான் எதுக்கு இன்றைக்கி வீடியோ போட வந்திருக்கேன்னு. அதாவது என்ன வீடியோன்னு பார்த்தீங்கன்னா, நான் freefire வந்து டூ ஃபிங்கரில் தான் ஆடுவேன். அதாவது ரெண்டு கட்டை விரலில் தான் விளாடுவேன். இப்போ நான் என்ன பண்ணுறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நான் ஃபஸ்ட்டு ஒரு செட்டிங்ஸ் என்னோடது காமிச்சிடறேன். இப்போ டூ ஃபிங்கர் செட்டிங்ஸ் இது தான். நான் வந்து லெஃப்ட்டில் வந்து இந்த சுடுற பட்டன், ரைட்டில் இந்த இது உட்காந்து வாழ, வெறும் ரெண்டே ஃபிங்கர் தான், வேறு எதுவுமே அவ்வளோக்கு நான் யூஸ் பண்ணவே மாட்டேன். என்னோடய டூ ஃபிங்கர் செட்டிங்ஸ் தான். நான் gameplay இதுக்கு முன்னாடி நான் போட்டிருப்பேன். இதை வச்சு ஒரு அளவுக்கு ஆட தெரியும். ஆனால் என்னென்னா மூவ்மெண்ட் ஸ்பீடெலாம் ரொம்ப கம்மியாக இருக்கும். அதான் என்ன பண்ணலான்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நான் வந்து என்னோடய செட்டிங்ஸ் நான் மாற்ற போகிறேன். அதாவது ஃபோர் ஃபிங்கருக்கான செட்டிங்ஸ் அப்படியே மாற்ற போகிறேன். கண்டிப்பாக எனக்கு எப்படி பார்த்தாலும் ஒரு ரெண்டு வாரம் மூணு வாரம் வந்துரும்னு நினைக்கிறேன். நான் ஃபுல் ப்ராக்டிஸ் எடுத்து அதெல்லாம் பயங்கரமாக பண்ணுறதுக்கு. இது என்னோடய டூ ஃபிங்கரோட gameplay. நான் ஜஸ்ட்டு இது gameplay மாதிரி போடல, சும்மா இது ஒரு இது மாதிரி காமிச்சிருக்கேன். ஆனால் என்ன எதுக்காக நான் ஃபோர் ஃபிங்கர் மாறுறேன் அப்படின்னா, நான் வந்து ரொம்ப ஸ்லோ விளாடுவேன். அதாவது மொபைல் கேமர் அவங்கக்குள்ளே விளாட்றப்போ ஓரளவுக்கு ஓகே அப்படி இருக்கும். அது இன்னும் ஸ்பீடாக விளாட்ணும், நல்லா ஒன் டேப் அடிக்கணும் அப்படி இப்படின்னு மூவ்மெண்ட் ஸ்பீடாக கொடுக்கலாம், நம்ம gameplay இம்ப்ரூவ் பண்ணலாம்னு சொல்லி தான் நான் வந்து ஃபோர் ஃபிங்கர் போட்டிருக்கேன். சரி, இப்போது என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, என்னோடய ஃபோர் ஃபிங்கர் நான் ஸ்டார்ட் பண்ண போகிறேன்.
எதுக்காக இந்த செட்டிங்ஸ் அப்படின்னு அதோட அதுதான் முக்கியமானது. எதுக்காகன்னு பார்த்தீங்கன்னா, மூவ்மெண்ட் ஸ்பீடு நல்லா ஸ்பீடாக இருக்கும், நிறைய ஹெட்ஷாட்டு கன்று ஸ்விட்ச் பண்ணி அடிக்கலாம், நிறைய பண்ணலாம். அதுக்காக தான் இது. மெயினாக பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு gameplay விளாட்றோம்னாவே ஸ்டைலிஷாக இருக்கணும். மெயினாக freefire னு பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஸ்டைலிஷ் தான் முக்கியம். தென் ரெண்டாவது தான் நம்ம ஹெட்ஷாட் அதெல்லாம் இருக்குது. ஏன்னா நிறைய பேர் எடிட்லாம் பண்ணுறதை பார்த்தாவே நமக்கு பயங்கரமாக இருக்குது, எப்படி இவங்களாம் இப்படி விளாட்றாங்க அந்த மாதிரி இருக்கும். இதுதான் என்னோடய ஃபோர் ஃபிங்கர் செட்டிங்ஸு. இன்னொன்று என்னென்னு பார்த்தீங்கன்னா, நான் டெய்லி லைவ் போட போகிறேன். இப்போ கொஞ்ச நாளைக்கு நான் இந்த ப்ராக்டிஸ் பண்ணுற வரைக்கும் நான் ஃபுல்லாக வந்து ரூம் மேட்ச் விளையாட மாட்டேன். நான் ரூம் மேட்ச் போடுவேன், க்ரியேட் பண்ணுவேன், சாரி க்ரியேட் பண்ணுவேன். நீங்கள் ஃப நீங்களாம் வந்து யார் வேணால் ஜாயின் பண்ணி எனக்கு ப்ளே பண்ணுங்கள். நான் வந்து அதுக்கு பார்த்துட்டு கமெண்ட்ரி கொடுக்குறேன். இன்னொன்று என்னென்னா, என்னோடய ப்ரா அப்படி யாரும் வரல அந்த மாதிரி டைமில் பார்த்தீங்கன்னா நான் ஃபுல்லாக ப்ராக்டிஸ் பண்ணுற என்னோடய வீடியோ வந்து நான் போடுவேன். என் கூட ப்ராக்டிஸ் பண்ணுறதுக்கு யாராவது வரீங்கன்னா வாங்க. மோஸ்ட்லி ட்ரைனிங் தான் விளாடுவேன். ட்ரைனிங் விளாண்டு எப்படியாச்சும் ஹெவியாக ப்ராக்டிஸ் பண்ணணும். நானே இப்போது காலையில் சும்மா செட் பண்ணி வச்சுட்டு சும்மா அப்படி இப்படின்னு ட்ரை பண்ணுறேன், ஒன்றுமே வர மாட்டேங்குது. எது எதையோ தொட்டுட்டு கண்டமேனி கம்மிக்கிட்டு இருக்கேன். நான் இதை எப்படி செட் பண்ண போகிறேன் அதெல்லாம் பார்ப்பேன். எனக்கு வந்து முடிஞ்ச அளவுக்கு நிறைய பேர் வந்து சப்போர்ட் பண்ணுங்கள் கைஸ். Okay, bye guys.